துருக்கியில் உள்ள தங்க சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒன்பது தொழிலாளர்கள் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள இந்த சுரங்கத்தில் மண் மலைகள் போல குவித்து வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் திடீரென அந்த சுரங்கத்தில் மண் சரிவு ஏற்பட்டது. இந்த மண் சரிவில் சிக்கி ஒன்பது சுரங்க தொழிலாளர்கள் மாயமாகியுள்ளனர். இதனையடுத்து நானூறு பேர் அடங்கிய மீட்புக் குழுவினர் மாயமான தொழிலாளர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே நிலச்சரிவு ஏற்பட்டு மண் தண்ணீரை போல பாய்ந்து செல்லும் வீடியோ வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.